அத்தியாயம் 21. அலரின் உறுதியைக் கண்ட நீலாவிற்கு இதற்கு மேலும் மூடி மறைப்பதில் அர்த்தமில்லை என்பது புரிபட ஆழ்ந்து மூச்செடுத்து தன்னை தயார் செய்தவர் முதலில் தங்கையின் குணத்தை பற்றி விளக்கினார். இந்த பேச்சு இப்போ ஏன் என்ற அலரிடம், இது தெரிஞ்சாதான் அன்றைய நிகழ்வை சரியா புரிஞ்சுக்க முடியும் என்றார். உங்க அம்மா வசதி குறைவான இடத்திலிருந்து வந்திருந்தாலும் நல்ல குணமும் பண்பாடும் கொண்டவளா தன்னோட அன்பாலையும் அனுசரணையான அணுகுமுறையாலையும் எங்க எல்லாரோட மனசையும் ஜெயிச்சிட்டா. இதுல சரசுவுக்கு உங்க அம்மா மேல வன்மம் அதிகமாச்சு. அவளை படாத பாடுபடுத்த ஆரம்பிச்சா. அதனாலேயே மாமியார் கூட சண்டை போட்டுட்டு வந்தவளை எங்க அம்மா கெஞ்சி கூத்தாடி மாமியார் வீட்டில் சேர்த்துக்க சொன்னாங்க. எங்க அம்மாவை படுத்தின போது யாருமே கேள்வி கேட்கலையா அத்த? இல்லம்மா, எல்லா பொம்பளைகளுக்கும் நடுவுல வர சின்ன சின்ன பிரச்சனைய அவ பூதாகரமாக்கவும் உன் அப்பன் அவன் கூட பிறந்தவுக எல்லாம் முதல்ல தங்கச்சி வார்த்தையை தான் நம்புனாங்க. அதை விட வளர் ரொம்ப சாது. உங்க அப்பாவுக்காகவே அவளை பொறுத்துக்கிட்டு போனா. எங்க அம்மாவுக்கு தெரிய வரவும் தான் அவளை புருஷன் வீட்டுக்கு அனுப்பிடணும்னு ரொம்ப தீர்மானமா இருந்தாங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் அமைதியா இருந்தா. நாதனும் வளரும் அவளுக்கு அப்பா அம்மா ஸ்தானத்துல இருந்து எல்லாமே செஞ்சாங்க. என்ன செஞ்சாலும் ஒருத்தரோட இயல்பு மாறிடுமா சொல்லு என்று கேட்க இல்லை என்று தலையசைத்தாள். அதேதான், கிட்டத்தட்ட 6 வருஷத்துக்கு முந்தி, சொல்லப்போனா நீ வயசுக்கு வந்து ஒரு 4-5 மாசத்துக்கு அப்புறம் இத்தனை நாள் அவளுக்கு பால் வார்த்தவகளையே கொத்த துணிஞ்சிட்டா என்றவர் அன்றைய நிகழ்வை விவரித்தார். திருவிழா அன்னைக்கு சாயங்காலம் நானும் வளர்மதியும் பின்னாடி பாத்திரத்தை எல்லாம் கழுவிக்கிட்டு இருந்தோம். அப்போ அங்க வந்த சரசு வளர்மதியை ஏதோ பொருள் வேணும்னு எடுத்து கொடுக்க சொல்லி கூட்டிக்கிட்டு போனான். கொஞ்ச நேரம் கழிச்சு அவ போட்ட கூச்சல்ல தான் நான் உள்ள ஓடி வந்தேன். சொந்த பந்தமெல்லாம் அங்க கூடியிருக்க சரசுவோ இப்படியுமா பொம்பளை இருப்பா, சீ, பட்ட பகல்ல இவ்ளோ பேர் இருக்க இன்னொருத்தனோட கூத்தடிக்கிறாளேன்னு இஷ்டத்துக்கு பேசிக்கிட்டு இருந்தா என்றவரின் குரல் நடுங்கியது. எனக்கோ பயங்கர அதிர்ச்சி. இப்போதானே கூட்டிக்கிட்டு போனா அதுக்குள்ள என்ன நடந்திருக்கும்னு ஒன்னும் புரியல என்றவரின் கண்களில் இருந்து தன்னை அறியாமல் நீர்மணிகள் உருள அதை முந்தானையால் துடைத்தார். ஒரு பெண்ணாக அன்று வளரின் துடிப்பை இன்றும் உணர்ந்தவர் உடல் நடுங்கியது. அப்பா, எப்பேற்பட்ட பழி! பெண்ணுக்கு பெண்தான் எதிரி என்பர். அது எந்த அளவு நிஜம் என்பதை கண்கூடாக பார்த்த தினம் அது. ஒருவர் மீது கொண்ட பொறாமையும் வஞ்சமும் காழ்ப்புணர்ச்சியும் தன்னை மிஞ்சி இருந்துவிடக் கூடாது என்ற அகங்காரமும் அவர்கள் அறிவை மழுங்கடித்து தன்னிலை வலுவ செய்துவிடும் என்பதற்கு எடுத்துக்காட்டாக தன் உடன் பிறந்தவளே இருப்பாள் என்று அவர் கனவிலும் நினைத்ததில்லை. ஆனால் அதை அன்று அங்கு சரசு அரங்கேற்றிக் கொண்டிருந்தாள்.
அவளோட பேச்சை கேட்ட எனக்கு உடம்பு உதற ஆரம்பிச்சிடுச்சு. என்னன்னு புரியாம கொஞ்ச நேரத்துக்கு அங்க இருந்தவங்கள பாக்குறனே தவிர என்ன செய்யணும்னு புரியாத நிலை. நாதனை தேடுற அவனை காணோம் என்ற நிலாவின் முகத்தையே கனத்த இதயத்தோடு பார்த்திருந்தாள் அலர். அவ ஸ்டார் ரூமை திறக்கிறா, உள்ள இருந்து உங்க அம்மாவும் என்றவர் தயங்க கேட்டுக்கொண்டிருந்த அலருக்கு மெல்ல சூழல் புரிந்திடத் தொடங்கியது. கண்களில் நீர் உடைப்பெடுக்க ம் சொல்லுங்க என்றாள். நீலா இதற்கு மேல் தொடர முடியாதவராக வேறு புறம் பார்க்க அவர் முகத்தை திருப்பி, சொல்லுங்க அத்த, எங்க அம்மாவும் வளர்மதியும் சம்பத்தும் வெளியில் வந்தனர் என்று கூறவும் அங்கு கனத்த அமைதி. சம்பத்துனா அப்பா கிட்ட வேலை செய்யற அந்த அண்ணாவாத்த? ஆமா. கண்களை துடைத்தவள், சரி ரெண்டு பேரும் உள்ள இருந்தாங்க, அதனால இப்போ என்ன, அதனால என்ன தப்பு என்ற அலரின் கேள்வியே நிலாவுக்கு நெஞ்சம் முழுக்க பனிக்கட்டிகளை நிரப்ப அதன் குளிர்ச்சியில் அவர் முகம் மலர்ந்து விகசிக்க, என் தங்கம் என்று அலரை நெட்டி முறித்து நெஞ்சில் சாய்த்து கொண்டார். அதான்டா சம்பத் கிட்ட உங்க அப்பா டீப்பா எடுத்துக்கிட்டு வர சொல்லவும் அவன் ஸ்டார் ரூமுக்கு போயிருக்கான். இதை பார்த்த அந்த பிசாசு உங்க அம்மாவை கையோட கூட்டிக்கிட்டு போய் சாமா எடுத்து கொடுன்னு சொல்லி உள்ள அனுப்பி தாழ்பால் போட்டிருக்கா. இது அவங்க ரெண்டு பேருக்கும் தெரியல. உனக்கே தெரியும் ஸ்டார் ரூம் உள்ளுக்குள்ள ரெண்டு பகுதியா இருக்கும்னு. முதல்ல சாமா எடுத்துக்கிட்டு வளர் கதவை திறக்க முற்படவும் முடியாம போக கதவை தட்டியிருக்கா. அந்த சத்தத்துல சம்பத் வெளியே வர அங்க வளர்மதி இருக்கிறத பார்த்து என்னக்கா எனவும், தெரியலப்பா பொருள் எடுத்துக்கிட்டு வந்தேன், யாரோ பசங்க தாழ் போட்டுட்டாங்க போல என்றவர் தொடர்ந்து தட்டவும் தாழ்பால் நீக்கிய சரசு தொடர்ந்து வளர்மதியை தூற்ற ஆரம்பித்தாள். எங்கிருந்தோ அடித்து பிடித்து கொண்டு ஓடி வந்த நாதன் மனைவியின் நிலை கண்டவர் அடுத்த நொடியே நன்றி கெட்ட நாயேன்னு சொல்லி ஓங்கி அவளை அரைஞ்சு வீட்டை விட்டு வெளியில கழுத்தை புடிச்சு தள்ளுனான். இதுக்கப்புறம் உங்க அம்மா பட்ட பாடு கொஞ்சம் நஞ்சமில்ல. அவ போட்ட வீண் பழியால கிட்டத்தட்ட பித்து புடிச்ச மாதிரி பேசிக்கிட்டே இருக்கவும் கொஞ்ச காலம் ஹாஸ்பிட்டல்ல சேர்த்திருந்தோம். நீங்க எல்லாம் சின்ன பசங்க, எங்க அவ படுற கஷ்டத்தை பார்த்து பயந்துடுவீங்களோன்னு உங்களை உன் பாட்டி வீட்டுக்கு அனுப்பிட்டு நாங்க அவளை பார்த்துக்கிட்டோம். அதுல இருந்து அவ மீண்டு வந்தது தெய்வ செயல்தான். அப்புறம் என்று அவர் தொடர அதை கேட்க அலர்விழி அங்கு இல்லை. வேகமாக படிக்கட்டுகளில் இறங்கிக் கொண்டிருக்க உடனே அவள் பின்னே ஓடினார் நீலா. கீழே தன் அறையில் துணிகளை மடித்து கொண்டிருந்த வளர்மதியிடம் ஓடி சென்று அம்மா என்று கண்ணீருடன் அவரை இறுக்கி கட்டிக்கொண்டாள் அலர்விழி. பல வருடங்களுக்கு பிறகு தானாக வந்து தன்னை அணைத்திருக்கும் மகளை நம்ப முடியாமல் இருந்தவர் தானும் ஸ்பரிசித்து என்னடா அம்ளோ என்று வாஞ்சையாய் அவள் முதுகை நீவியபடி கேட்க அவளிடம் பதிலில்லை. அதற்குள் அவ்வறைக்கு விரைந்த நீலாவை கண்ட வளர்மதி என்ன என்று கண்களால் வினவ எல்லாம் நன்மைக்கு என்பதாய் இமை மூடி திறந்தார். மகளின் கண்ணீர் அவர் தோளை நனைக்க, என்னடாம்லோ எதுக்கு இந்த அழுக?
ஒண்ணுமில்லம்மா என்றவளின் உணர்வுகளின் ஆதிக்கத்தில் வார்த்தை வசப்படாது போக அவர் கன்னத்தில் அழுத்தமாய் முத்தமிட்டு லவ் யூமா என்று மீண்டும் கட்டிக்கொண்டாள். இதை கண்ட நீலாவுக்கு தன் செல்லம் சரியாக புரிந்து கொண்டாளே என்ற பெருமிதத்தில் நெஞ்சம் நிறைந்து போனது. அன்று மாலை நாதனின் வீட்டிற்கு வந்து சேர்ந்தான் எழிலன். பிரயாண களைப்பு முகத்தில் தெரிய வீட்டிற்குள் நுழைந்தவனை கண்ட தாயம்மாள் வாராசா என்றவர் வளரிடம் அவனுக்கு டீ கொண்டு வர சொல்லவும், இருக்கட்டும் ஆயா, நான் முகம் கழுவிட்டு வரேன் என்று மாடிக்கு சென்றான். அங்கிருந்த நீண்ட நடைபாதையில் 3/4 பேண்டும் டாப்பும் அணிந்து தலையை கொண்டையிட்டு அமர்ந்து சுவற்றில் கால் பதித்தவாறு புத்தகத்தில் மூழ்கி போயிருந்தாள் அலர்விழி. இப்போது எழிலன் செல்ல வேண்டுமென்றால் அவள் காலை எடுக்க வேண்டும். இவனோ அசையாத நிற்கவும் அவளும் இவன் வரவை உணரவில்லை. அப்போதுதான் அறையில் இருந்து வெளிப்பட்ட கதிர், எப்போ வந்தீங்க மாமா, ஏன் அங்கேயே நிக்கிறீங்க என்றவன் அப்போதுதான் அலர் குறுக்கே கால்களை நீட்டியிருப்பதைக் கண்டவன், அக்கா காலை எடு என்றான். கதிரின் குரலில் தலை உயர்த்தியவள் அவன் பார்வை தன் பின்னே இருப்பதைக் கண்டு திரும்பவும் அங்கு எழில் நிற்பதைக் கண்டாள். அவனை கண்ட மறு நொடி விருட்டென எழுந்து அறைக்குள் செல்லவும் கதிர்தான், என்னக்கா மாமாவை வான்னு கூப்பிடாம என்று ஆரம்பிக்கவும் அவன் தோளில் கரம் போட்டு, என்னடா இன்னைக்கு காலேஜில இருந்து சீக்கிரம் வந்துட்ட போல என்று பேச்சை மாற்றியவாறு எழிலன் அறைக்கு கூட்டி சென்றான். பயண பொதியை அங்கிருந்த மேஜையில் வைத்தவன் குளியலறை சென்று தன்னை சுத்தப்படுத்தி கொண்டு கதிரோடு கீழே செல்ல அங்கு வளர்மதி, நீலா, நாதன் என அனைவரும் குழுமியிருக்க அவர்களோடு இணைந்து சிறிது நேரம் பேசிக்கொண்டிருந்தவன் அலைபேசி அழைப்பு வரவும் எடுத்துக்கொண்டு வெளியில் சென்றான். மாலை மங்கி வான்மகள் கருமை நிறம் பூசிக்கொள்ள இங்கு நீலாவும் தாமரையும் அலர்விழியை தயார்படுத்தி கொண்டிருந்தனர். அவர்களிடம் எந்தவித மறுப்பும் காட்டாமல் அமைதியாய் தயாராகியவள் பூஜை அறையில் விளக்கேற்றி வணங்கிவிட்டு அவள் அறைக்கு சென்றாள். மல்லிகையின் மணம் அறை முழுவதும் வீச பல வண்ண மலர்கள் கட்டிலை அலங்கரிக்க நாற்காலியில் அமர்ந்திருந்த எழிலனின் அகமோ எதையோ தீர்க்க தரிசியாய் உணர்ந்து நிலை கொள்ளாமல் தவித்தது. ஆம், ஆழ்மனம் என்றுமே நடக்கவிருக்கும் நிகழ்வுகளை நமக்கு உணர்த்தி கொண்டே இருக்கும். இன்று எழிலனின் மனமும் அதையே செய்ய ஆழ்ந்த யோசனையோடு அமர்ந்திருந்தவன் உள்ளே நுழைந்த அலர்விழி கதவை தாளிடவும் தான் சிந்தை கலைந்து அவளை பார்த்தான். அவளோ அறையை சுற்றி பார்வையை இருமுறை சுழலவிட்டவள் புருவம் சுருக்கி, இங்க கொஞ்சம் பூ யூஸ் பண்ணியிருக்கலாம், பழம் கூட ரொம்ப கம்மியா இருக்கு என்று ஆப்பிளை உருட்டியவாறே பார்வையை அவனிடம் நிலைக்க விட்டாள். விழியவளின் விழிமொழி உணர்ந்தவன் பார்வையும் சளைக்காமல் அவளை கூறு போட்டது. உள்ளம் அலை கடல் என ஆர்ப்பரிக்க உதட்டை கடித்து தன்னை நிலைப்படுத்தியவள் கொலு சொலியும் மெட்டி ஒலியும் அறையை நிரப்ப எழிலை நெருங்கி அவன் அமர்ந்திருந்த நாற்காலியின் இரு புறங்களிலும் கரம் பதித்து, என்ன சார் ரொம்ப அமைதியா இருக்கீங்க? இந்நேரத்துக்கு பாஞ்சு வந்து என்னை தூக்கி இதுல போட்டு உங்க லீலையை தொடங்கியிருக்க வேண்டாமா என்று கட்டிலை சுட்டி காட்டியவள் மார்பின் குறுக்கே கட்டியிருந்த அவன் கரங்களை விலக்கி அவன் மடியில் அமர்ந்து அவள் இடையோடு அவன் கரங்களை அழுத்தமாய் கோர்த்து கொண்டாள். அகனின் நெஞ்சம் முழுக்க அலரும் அவளிடம் தன் தேடுதலுக்கான எதிர்வினையாய் அமைந்த வாக்கியமுமே நிறைந்திருந்தது. உள்ளே நுழைந்தவளின் பேச்சும் செயலும் அவன் மீதான அவளின் தவறான புரிதலை திண்ணமாய் உணர்த்தியது. வளர்மதி கூறியது போல புரியாமல் செய்கிறாள், எடுத்து கூறினால் புரிந்து கொள்வாள் என்று எண்ணியவன் அவளிடம் பேச விளையும் முன் அவன் மடியில் அமர்ந்து அவன் கரங்களை தன்னோடு கோர்த்து கொண்டவளின் உடல் மொழியே அவள் மனநிலையை எடுத்துரைக்க அவளின் செயல் இருவருக்கும் காலம் முழுக்க ஆறாத வடுவாய் அமையக்கூடும் என்பதை உணர்ந்து அவள் இடையில் இருந்த தன் கரங்களை விலக்க முயற்சித்தான். ஆனால் அலரோ அவன் முயற்சியை தடுத்து அவன் புறம் திரும்பியவள் அவன் சட்டையை பிடித்து இழுக்கவும் இதுவரை காத்து வந்த பொறுமையை அகனவனும் இழந்துதான் போனான். விடுடி என்று பலமாய் தன் கரங்களை அவளிடமிருந்து இழுத்து விடுவித்தவன் அவளையும் எழுப்பி நிறுத்திட அலரவனை அழுத்தமாக பார்த்தாள். குறையாத கடுமையுடன் என்னடி பண்ணிக்கிட்டு இருக்க என்ற எழிலின் பற்களுக்கிடையில் வார்த்தைகள் அரைப்பட்டது. ஏன் பார்த்தா தெரியலையா என்றவளை தடுத்தவன், கிறுக்காடி புடிச்சிருக்கு உனக்கு, நீயா எதையோ கற்பனை பண்ணிட்டு இஷ்டத்துக்கு பேசிக்கிட்டு என்று தொடங்கியவன் பின் நிதானித்து தன் உணர்வுகளை சமன்படுத்தி, ஒரு நிமிஷம் அலர், நான் சொல்றத கேளு எனவும், என்ன கேட்கணும்? அதெல்லாம் கேட்டாச்சு, தெவிட்ட தெவிட்ட நீயும் அம்மாவும் பேசியதை கேட்டாச்சு, இனி கேட்க எதுவும் பாக்கி வச்சிருக்கீங்களா என்றாள். அன்று எழிலை மயக்கவே அலங்காரம் செய்து வந்ததாக சரசு கூறியது நினைவு அடுக்குகளை ஆக்கிரமிக்க அலரின் கண்கள் அத்தனை பேர் முன் அவள் நின்றிருந்த நிலையை எண்ணி கலங்கி போனது. உன்னை மயக்கத்தானே இப்படி அலங்கரிச்சு இங்க அனுப்பி வச்சிருக்காங்க, அப்புறம் வேண்டாம்னு சொன்னா என்ன அர்த்தம் என்று சீர, அம்ளு என்னடி பேசுற, கொஞ்சம் பொறுமையாயிரு, நான் உன்கிட்ட பேசணும். ஏன் இதையே தானே உங்க அம்மாவும் சொன்னாங்க, அப்போ இந்த கேள்வியை கேட்காம என்ன பண்ணிக்கிட்டு இருந்த என்று கேட்கவும் நெற்றியை இரு விரல்களால் நீவி விட்டவன், இந்த பேச்சு எதுக்கு இப்போ, அவங்க யார் சொல்லியோ அடங்கக்கூடிய, ஏய் நான் சொல்றத கொஞ்சம் கேளுடி என்ற அவன் வார்த்தைகள் எதையும் கேட்கும் நிலையில் அவள் இல்லை. பின்னே சரசு தன் அன்னை மீது போட்ட பழி, அதனால் வளர்மதிப்பட்ட துன்பம், தன் மீது காதல் கொண்டு தன்னையே மணக்க வருட கணக்காய் காத்து கொண்டிருந்தவன் அவன் தாய் இத்தனை வருடம் கழித்தும் அதே வார்த்தைகளை கொண்டு தன்னையும் தன் அன்னையையும் வதைக்கும் வரை அவன் எப்படி விட்டான் என்று அனைத்தும் சேர்ந்து அவளை சிந்திக்க விடாமல் செய்ய அனைத்திற்கும் அவனை வடிகாலாய் எண்ணி குத்தி கிழித்து கொண்டிருந்தாள்.
எப்போடா சான்ஸ் கிடைக்கும்னு காத்துக்கிட்டு இருந்த, முன்னாடி தாலியை நீட்டவும் யூஸ் பண்ணிக்கிட்ட, சபாஷ். ஆனா இதே மாதிரி வேற எவளையாவது உங்க அம்மா அசிங்கப்படுத்தி இருந்தா அவளுக்கும் இப்படிதானே தாலி கட்டியிருப்ப என்று கேட்டவளின் காதல் மனம் உள்ளுக்குள் ஊமையாய் அழுதது. பின்னே இதே சூழலில் வேறொருத்தி இருந்திருந்தால் என்னை தவிர்த்து அவளை மனம் புரிந்திருப்பாயோ என்ற எண்ணத்தில் அவளையும் அறியாமல் கண்களில் இருந்து சூடான கண்ணீர் வெளியேறியது. கோபத்தில் சிவந்திருந்தவளின் முகத்தில் கண்ணீரை கண்டவன் அம்லோ என்று நெருங்கவும் stay away, not even a step என்று கர்ஜிக்க, என்னடி பேசுற? சரியாதான் பேசுறேன். You are such an opportunist. நீ நினைச்சதை சாதிக்க ரொம்ப அழகா திட்டமிட்டு அதை செயல்படுத்தியும் முடிச்சிட்ட என்று இரு கரங்களையும் தட்டியவள் really well planned and executed என்றாள் மீண்டும். ஆப்பர்டியூனிஸ்ட் என்று புதிதாய் அவள் தனக்கு அளித்த பட்டத்தின் பொருளையே தேடி களைத்தவன் அவளின் அடுத்த அஸ்திரத்தில் அதிர்ந்து, நான் என்னடி பிளான் பண்ணினேன்? இது எப்படி இத்தனை வருஷமா எங்களோட தொடர்புல இல்லாத ராஜன் பெரியப்பா இப்போ தன் தப்ப உணர்ந்து திடீர்னு எங்க கிட்ட வரணும்? அதோட இந்த கல்யாணத்துக்கு கட்டாயம் குடும்பத்தோட வரணும்னு எங்களை ஏன் அழைக்கணும்? இது எல்லாமே உன் பிளான் தானே? வெற்றி அண்ணனை வச்சு அடுத்தடுத்து காய் நகர்த்தி இதோ இப்போ என்ன உன் முன்னாடி நிக்க வச்சிருக்க, அப்படித்தானே? எப்போதும் தன்னை பற்றி நல்ல விதமாக எண்ணும் வரத்தை இவள் பெறவில்லையோ என்று விரக்தியடைந்தவன் அவள் பேச்சை கூர்ந்து கவனிக்கத் துவங்கினான். யார் யார எப்படி பேசினா என்ன? யார் பாதிக்கப்பட்டா என்ன? உன்னோட ஆசை நிறைவேறணும்னு நினைக்கிற செல்ஃப் சென்ட்ரிக் உன்ன மாதிரி ஒரு சுயநலவாதியை நான் பார்த்ததே இல்லை. யாரை பத்தியும் எதை பத்தியும் கவலைப்படாம தான் தன் மகிழ்ச்சி தன் எண்ணம் அதை மெய்ப்பிக்க எந்த எல்லைக்கும் போறவன் தானே நீ. இதையெல்லாம் தவிர்த்து புதுசா எதை சொல்ல போற என்றவள் தன் சொல்லம்புகள் அவனிடம் ஏற்படுத்தும் காயம் குறித்த யோசனை இல்லாமல் தொடர, அப்படின்னு உனக்கு யார் சொன்னா என்று அழுத்தமாக அவன் வார்த்தைகள் வந்து விழுந்தது. இதையெல்லாம் ஒருத்தர் வந்து சொல்லணுமா? அம்மாவோட கூட்டு சேர்ந்து ஊர் முன்னாடி பொண்ணை அசிங்கப்படுத்தி வாழ்க்கை கொடுக்கிற வள்ளல் நீன்னு எனக்கு நல்லாவே தெரியும் என்றவளின் விழிகளில் அறையின் அலங்காரம் விழ, ஹோ கல்யாணம் ஆகிட்டதுனால பொண்டாட்டினா என்று தொடங்கியவளின் பார்வையை எழிலும் பின்பற்ற, இப்போது அவள் பேச்சு எங்கு சென்று நிறைவு பெறும் என்பதை உணர்ந்த எழிலின் தாடை இறுகி போனது. பொண்டாட்டினாலே இதுக்கு மட்டும்தான்னு நினைக்கிற போவட் தான் என்று அவள் தன் வாக்கியத்தை நிறைவு செய்யும் முன் சுழன்று படுக்கையில் விழுந்தாள். கண்களில் பொறி பறக்க சுளீர் என்று எரிந்த கன்னமும் இதழ்களும் என்ன நடந்தது என்பதை அவளுக்கு உணர்த்தியது.